காமராஜர் குறித்து திமுக எம்பி திருச்சி சிவா கூறிய கருத்துக்கு காங்கிரஸ் கட்சி நிர்வாகி திருச்சி வேலுச்சாமி கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார்.
ஒரு தேச தலைவன் எப்படி ஆள வேண்டும் என்பதற்கும் ஒரு மக்கள் தலைவன் எப்படி வாழ வேண்டும் என்பதற்கும் இலக்கணமாக வாழ்ந்து மறைந்த அருந்தலைவர் காமராஜரை பற்றி அரசியலில் நேர்மையோ ஒழுக்கமோ நாணயமோ இல்லாத சில நாலாந்தர ஜந்துக்கள் எல்லாம் இன்றைக்கு விமர்சிப்பதை பொதுமக்கள் கவனித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். காமராஜர் பற்றி என்ன சொல்லுகிறார்கள்? கருணாநிதியினுடைய கைகளை பிடித்துக் கொண்டு அழுதாராம், நீங்கள் தான் நாட்டை காக்க வேண்டும் என்று. இந்த நாடு இருநூறு ஆண்டு காலங்கள் அடிமைப்பட்டு கிடந்த போது அதை எதிர்த்து நடத்த போராட்டம் நடந்த நேரத்தில் கருணாநிதி தான் போராடி ஒவ்வொரு சிறையில் கைதியாக இருந்தார். காமராஜர் புரோக்கர் வேலை பார்த்து கொண்டிருந்தாரா? இவர் அல்லவா போராடியவர். அடிபட்டார், உதைப்பட்டார், காராகிரகத்திலே ஒன்பதரை ஆண்டு காலங்கள் அடைபட்டு கிடந்த அந்த மகத்தான அந்த தேச தியாகி நாட்டை காக்க நீங்கள் வர வேண்டும் என்று கையை பிடித்து அழுதாரா? சொல்லுகிற மனிதன் காமராஜரை பார்த்ததாவது உண்டா? பொது வாழ்க்கையில் இருக்கிறவன் எப்படி இருக்க வேண்டும், எப்படி நாணயமாக செயல்பட வேண்டும் என்று வாழ்ந்த ஒரு மனிதர். அவரை பற்றி இப்படி பேசுவதற்கு பேசியதற்கு மன்னிப்பு கேட்கிறவரை தமிழ்நாட்டு மக்கள் இவர்களை மன்னிக்க மாட்டார்கள். அதை அவர்கள் செய்ய தவறுவானால் எதிர்காலத்தில் நடக்க இருக்கிற சட்டமன்ற தேர்தலில் அதனுடைய விளைவுகளை நீங்கள் இவர்கள் சந்திப்பார்கள். அதோடு ஒரு ஒன்றை சொல்லுவது சிரிப்பதா அழுவதா என்று தெரியவில்லை. காமராஜருக்கு ஏசி இல்லாமல் இருக்க முடியாதான். அதனால தான் தமிழ்நாடு முழுக்க எல்லா டிவிலையும் அவங்க ஏசி போட்டாங்களாம். பைத்தியக்காரனாவது நம்புவானா அதை? காமராஜருக்கு ஏசி வேணும்னா அவர் வீட்டில் இல்லை போடணும். தமிழ்நாடு முழுக்க இருக்கிற நூற்றுக்கணக்கான டிவியில் ஏசி போட்டால் எல்லா ஊர்லையும் போய் தினம் போய் அவர் எப்படி தங்குவார்? அவர் டியூயல் ரோல் போடுவாரா? இல்லை நவராத்திரி மாதிரி சிவாஜி கணேசன் மாதிரி ஒம்பது வேஷம் போட்டால் கூட ஒம்பது ஊரில் தான் தங்க முடியும். யாரை ஏமாற்ற அந்த செய்தி? அவரையும் களங்கப்படுத்துகின்ற வகையில், பலவீனப்படுத்துகின்ற வகையில் அவரை கொச்சைப்படுத்தி நாம் விமர்சனம் செய்தால் நம் மீது இருக்கிற தவறுகளை அவர்கள் மறந்து விடுவார்கள் என்பதை போல நினைக்கிறார்களோ என்று நினைக்கிறேன். ஹிட்லர் இதற்காகவே ஒருவனை வைத்திருந்தான். அவன் பெயர் கோயபல்ஸ். அந்த கோயபல்ஸினுடைய அடுத்த அவதாரம் தான் எங்கள் ஊர் இந்த சிவசுப்பிரமணியம் என்று இன்றைக்கு எனக்கு புரிகிறது.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் காவலன் வியாழந்தோறும் இரவு எட்டு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.